நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்களுடைய பிறந்த நாள் விழால அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சி பற்றியும் தரக்குறைவாக விமர்சித்து பலர் பேசியிருக்காங்க. அதுல குறிப்பா ரொம்ப தரம் தாழ்ந்து பேசினவங்க வந்து சினேகா அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் பேசியிருக்காங்க. அந்த பேச்சை பார்த்த பிறகாக நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் காலையில திருமா அவர்களுக்கு வாழ்த்து போறாருங்க. வாழ்த்து போட்ட பிறகாக தம்பிமார்களும் அண்ணன் திருமா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி எத்தனையோ பேர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிமார்களும் வாழ்த்து போறாங்க சமூக வலைதளங்கள்ல. இந்த பேச்சை பார்த்துட்டு அதற்கு வந்து சிரிச்சுக்கிட்டு புன்முறுவலோட சிரிச்சுக்கிட்டு ரசிச்ச அண்ணன் திருமாவருடைய முகத்தையும் பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் வாழ்த்தி பதிவு போட்டாங்களோ அத்தனை பேரும் அந்த பதிவை நீக்கிறாங்க. என்ன காரணம்னா, ஆமா எங்க அண்ணன் சீமான் அவர்களே, எங்க கட்சி தலைவரை நீங்க வன்மமாக இந்த அளவுக்கு தரக்குறைவா உங்க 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 மேடையில ஒருத்தவங்க பேசுவாங்க, அதை வேடிக்கை பார்த்து நீங்க உட்காந்துருப்பீங்க, உங்களுக்கு நாங்கள் எதுக்கு வாழ்த்து போனோம், அண்ணங்கிற அந்த தரத்தை நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பலரும் பதிவு பண்ணி நேற்று முழுக்க இன்னைக்கு முழுக்க அந்த பதிவு தான் போயிட்டு இருக்கு. அப்ப அண்ணன் திருமாவர்கள் மீது இருக்கக்கூடிய மதிப்பை அவரே குறைச்சிக்கிட்டாருன்னு கூட சொல்லலாம்னு வச்சுங்களேன். இது ஒன்றும் வன்மமான பதிவு இல்லை, தரக்குறைவான பதிவு கிடையாது. விசிகாவை அம்பலப்படுத்தணும் அப்படின்னா நம்ம பல முறை அம்பலப்படுத்திருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்டளை போட்டாரு, விசிகா விமர்சிக்க கூடாது, பாமக விமர்சிக்க கூடாது அப்படின்னு. அதற்காக கொஞ்ச நாளாக வந்து அடக்கி வச்சுட்டு இருந்தோம். விமர்சிக்கணும் அப்படி எடுத்துக்கிட்டா புதுசாக அந்த அவதூறு பரப்புறது, வன்மத்துக்கு அந்த இதெல்லாம் இல்லை. விசிகாக்காரங்க, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய விசிகாரங்க விசிகாரங்க ஒட்டுமொத்தவங்களும் தவறானவர்கள் அப்படின்னு சொல்ல வரல. விசிகாவுடைய தலைமை கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கா, அவங்களோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறத, அவங்க இது வரைக்கும் செஞ்சது என்னங்கிறத மட்டும் எடுத்து பேசினாலே விசிகா வந்து ஆட்டி பார்த்துடலாம். அவ்வளவு விஷயங்கள் நம்மளோட தரவோட இருக்கு. சரி, நேற்று இப்படி வன்மத்தோட ஒரு பெண்மணி பேசிட்டாங்களே, அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிப்போம் அப்படின்னு அண்ணன் திருமாவர்கள் அந்த கட்சியோட தலைவர் வந்து பதிவு போடுறதோ மற்ற செய்திகளை சொல்றதோலாம் தேவை கிடையாது, மாற்று கருத்து சொல்றதோ தேவை கிடையாது. ஏன்னா அவர் தலைவர். ஆனால் அடுத்த காலத்தில் இருக்கக்கூடியவர்கள், இணையதளத்தில் வந்து தொடர்ச்சியாக இயங்கக்கூடியவர்கள், ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க வந்து மறுப்பு தெரிவிப்பாங்கன்னு பார்த்தா அவங்க பேசுனதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க பேசுனது தவறு இல்லை. ஏன்னா கவிதை படிப்பது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துரிமையா, அதை வந்து காக்கக்கூடிய கட்சியாக விசிகா இருக்கான். அவங்க பேசுனதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்குறாப்புல. யார்? விசிகாக்காரங்க, விசிகாவுடைய முக்கிய பொறுப்பாளர். அப்ப இதை பார்த்துட்டு நம்ம போயிட முடியாதுல்ல. கருத்துரிமை அவங்களுக்கு மட்டுமா இருக்கு, நமக்கு இருக்குல்ல. அண்ணன் சீமான் அவர்கள் விசிகாவை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்க. அண்ணன் சீமானுடைய வார்த்தையை நம்ம மதிக்கிறோம். ஆனா எங்க அண்ணன் சீமான் அவர்களே தொடர்ச்சியா இப்படி வன்மத்தை, அண்ணன் சீமான் மீதே வன்மத்தை கேட்கிறப்ப பார்த்துட்டு பொறுமையா இருக்க முடியாது.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் vanni arasu வந்து இன்னைக்கு ஒரு பதிவு போறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நேற்று தலைவருடைய பிறந்த நாள், எழுச்சி தமிழருடைய பிறந்த நாள், அதுக்கு வந்து அந்த விழாவில் வந்து பலரும் அவங்களுடைய கருத்தை சொன்னாங்க, எழுச்சி தமிழர் பற்றி வந்து வாழ்த்து பேசினாங்க. அதுல கவிதை படிக்கக்கூடிய தோழர் ஸ்னேகா அவர்கள் வந்து அவங்க வந்து கவிதை படிக்கிறாங்க அப்படின்னா, கவிதை வாசிக்கிறாங்க அப்படின்னா கவிதை பொழிவு அவங்களா வந்து தயாரிச்சுட்டு வராங்க. அதை நாங்கள் எடுத்து முன்னாடி வாசிச்சு பார்க்க மாட்டோம், இது பண்ண மாட்டோம். அதனால அவங்க பேசுவதற்கு உரிமை இருக்குது. அதை அவங்க மேடையில் போய் தடுப்பது வந்து தடுத்து இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து நாகரிகமாக இருக்காது, அதனால நாங்கள் அதான் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் லாஜிக்குங்க. உண்மையிலேயே வந்து ஒருத்தவங்க சிறப்பு விருந்தினர் அழைச்சிருக்கோம்னா அவங்களுடைய கருத்துக்கு அவங்க தான் பொறுப்பு. அவங்க பேசிட்டு இருக்கப்ப தடுக்கிறதோ அதெல்லாம் பண்ண முடியாது, ஓகே. ஆனால் இதே போல கட்சிக்குள்ள சனாதனம் இருக்கு அப்படின்னு ஒரு பெண்மணி சொன்னாங்களா இல்லையா? உங்க மகளிர் பாசறை மகளிர் அணியை சேர்ந்த விசிகாவை சேர்ந்த மகளிர் அணி பெண்மணி சொன்னாங்கல்ல, அப்ப மட்டும் ஓடி போய் தடுத்தீங்க, மைக்கை கட் பண்ணீங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில அடிமட்டத்திலிருந்து உயர்மட்டம் வரைக்கும் சனாதனம் இருக்குன்னு சொன்னாங்களுங்க, அப்ப தடுத்தீங்க. அப்ப அது மட்டும் நாகரிகமா? சரி, இது நாகரிகம் இல்லை, இவங்க சொன்ன மாதிரி இது வந்து நாகரிகம் இருக்காது அப்படின்றத வச்சுக்கோமே. சரி, அப்படியே இருக்கட்டும். பேசி முடிஞ்சது பிறகாக அது அவங்களுடைய கருத்து, அதற்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு ட்வீட்டு, ஏதோ ஒரு யாரோ ஒரு பொறுப்பாளர் போட்டு தான் முடிச்சுல. அதை அப்படி போடாம சரி அமைதியாக இருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் Vanni arasu அது உங்க பேசுனது என்ன தப்புன்னு சொல்லி பதிவு போடுறாருங்க. வாட்சிக்கிறேன். அதாவது நிறையா எழுதியிருக்காரு, மானத்தினை பொன்மானைங்கிற மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. அதில் குறிப்பாக அவர் சொன்ன முக்கியமான வார்த்தைகளை மட்டும் வாசிக்கிறேன். இந்த கவிதையில் என்ன தவறு இருக்கிறது? இதற்காக வழக்கறிஞர் சினேகா மீது அவர்கள் மீது ஆபாச தாக்குதல் ஒரு பக்கம், மறுபக்கம் தலைவர் எழுச்சி தமிழர் மீது நாகரிகமற்ற தாக்குதலை வந்து தம்பிமார்கள் தொடுக்கிறார்கள். கவிஞர்களின் விமர்சனங்களை குறித்து பதில் சொல்லாமல் மார்கழி மாத திருநகைகளைப் போல பிராண்டுகிறார்கள். என்ன செய்வது? இப்போ என்னன்னா, விமர்சனம் வைங்க, அவங்க விமர்சிச்சாங்கல்ல, அவங்களே ஒரு thennagam த்தில் வந்து 1 to 1 நம்ம பேசுவோம். நீங்கள் அவங்க விமர்சிச்சது ஈழத்தில் போயிட்டு ஆமக்கறி அப்படின்னாங்களே, இப்போ ஈழத்தில் ஆமக்கறி இல்லையா? இல்லையா? விசிகா சேர்ந்தவர்கள் யாராச்சும் ஒருங்கிணைக்கிறீங்களா? தாராளமாக நான் பேச தயார். எந்த சேனலில் வரேன், நான் வரேன், அவங்களை கூப்பிடுங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு கட்சி ரீதியாக, அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு செயல்பாட்டு ரீதியாக அத்தனையிலும் நாம் தமிழ் கட்சி சார்பாக நான் பதில் சொல்றேன், தயாருங்க. நாம் தமிழ் கட்சியாக நான் பதில் சொல்றேன். அதே போல விசிகாரங்க ஒரு ஆள் வாங்க உள்ளக, அவங்கள வந்து பேசட்டும். விசிகா மேலே தானே பேசியிருக்காங்க, இது விசிகா மறுக்கல சரிங்கிறதுல விசிகா பார்த்தா சில கேள்விகள் கேட்குறேன், விசிகா காரங்க பதில் சொல்லுவாங்களா? விசிகா மீது நமக்கு என்னைக்குமே சாஃப்ட்காரன் இருக்காங்க அப்படின்னா இருக்கு. அண்ணன் seeman அவர்கள் சொன்னதுனால தான் இப்போ வரைக்கும் விமர்சிக்காம கடந்து போயிட்டு இருக்கோம். விசிகாவில் இருக்கக்கூடிய பல உறவுகளை எனக்கு நெருக்கமானவங்க இருக்காங்க, பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் தலைமை செய்யக்கூடிய தவறை வந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தலைமை சரி பண்ணணும். தலைமை நிலை பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமா அவர்கள் சரி செய்யணுமா இல்லையா? வேடிக்கை பார்க்கறாருங்க. எப்படி வேடிக்கை பார்க்கறதா பொறுத்துட்டு இருக்க முடியும்? Vanni arasu பேசுற பேச்சு இந்த கவிதை சரிங்கிறாரு. அப்ப கருத்து சுதந்திரம் இருக்கு, எல்லாருக்கும் உரிமை இருக்கு, எல்லாம் சரிதானே அப்படின்னா, ஈழத்தமிழர் ஒருத்தர் வந்து இன்னைக்கு அண்ணன் ஒருத்தர் வந்து ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ணன் திருமா அவர்களுக்கு கவிதை பாடுறேங்கிற பேர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த கவிதை வேணா போட்டு விடுவா? கருத்துரிமை இருக்குன்னு சொல்லுவீங்களே, கேட்குறீங்களா?
தமிழகத்தின் நவீன புரோக்கர் இவர் மேடை ஏறி மீசையை முறுக்கினால் அவரும் ஒரு கோமாளி. அதை பார்த்து சில்லறைகளை சிதறவிடும் சிறுத்தைகளும் ஒரு கோமாளி. இவர் தமிழ் தேசியத்தை அழிக்க திருட்டு திடாவிடம் அனுப்பிய ஒரு பிளாஸ்டிக் கதிரை. கண்ணாடி விரியன் என்பான், கட்டு விரியன் என்பான். தேர்தல் வந்ததும் சாதி ஒழிப்பு சனாதன ஒழிப்பு என்று சொல்லி திமுக திண்ணையிலே பிளாஸ்டிக் கதிரைக்காய் எங்கி நிற்பான். கட்சிக்கு பேரு விசிகா. அதனால் தான் என்னமோ இவருக்கு கிடைப்பது சிதம்பரமும் விழுப்புரமும். திருப்பி அடி என்பான், திமிரி எழு என்பான். ஆனால் திமுக திண்ணையிலே சூடு சுரணையின்றி பிரண்டு பிரண்டு படுப்பான். தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான். தேர்தலுக்கு முன்னம் பொது தொகுதி கேட்பான். 4 அல்ல 5 அல்ல 7 சீட்டு வேணும் என்பான். ஆனாலும் கோபாலபுரத்தில் போட்ட எலும்பு துண்டுக்கு தனித்தொகுதியே போட்டு அடுத்த முறை பார்ப்போம் என்பான். தலித்து விடுதலை என்பான். ஆனால் தரு தலையாக திமுகவுக்கு முட்டு கொடுப்பான். சாதி விடுதலையே தமிழ் தேசிய விடுதலை என்பான். சாதி விடுதலையே தமிழ் தேசிய விடுதலை என்பான். ஆனால் வேங்க வயல் பற்றி கேட்டால் நவ துவாரங்களையும் பொத்திக்கொண்டு தோழமை சுட்டுதல் என்பான். ஈழத் தமிழன் விடுதலை என்பான். ஆனால் கொன்று ஒழித்த காங்கிரசுடன் கைகோர்ப்பான். ராஜபக்சவிடம் பரிசு பொருளுக்கு போய் வரிசையிலே கையேந்தி வேறு நிற்பான். பெண்ணியம் பேசுவான், பெண் விடுதலை பேசுவான். ஆனால் தன் கட்சிக்கு பெண்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டான். ஊழல் பேசுவான், அதிகார துஷ்பிரயோகம் பற்றி பேசுவான். ஊழல் பேசுவான், அதிகார துஷ்பிரயோகம் பற்றி பேசுவான். ஆனால் லொட்டரி மாட்டினிடம் காசு வாங்கியவன் மருமகனையே கட்சியின் துணை பொதுச் செயலாளராக்குவான். ஊழல் பேசுவான், அதிகார துஷ்பிரயோகம் பேசுவான். ஆனால் லொட்டரி மாட்டினிடம் காசு வாங்கி அவன் மருமகனை துணை பொதுச் செயலாளராக்கி பொது தொகுதி வேறு கேட்பான். பாஜக எதிர்ப்பு என்பாரு. ஆனால் அதனிடம் கொஞ்சிக்குலாவும் திமுகவை கண்டுகொள்ளாமல் கோமாவிலேயே கிடப்பாரு. யாரு அவர்? யாரு அவர்? தெரிந்தால் சொல்லுங்கள்.
அது என்னங்க, தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் வந்து விமர்சிக்கிறது, அவங்க தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் மீது வன்மத்தை கக்கிறவன எவனா எல்லாத்தையும் தேடி பார்த்தா அவனுடைய ஆணி வேர் எங்க இருக்குன்னு பார்த்தா மாற்று மொழிக்காரனாவே இருக்கான். எப்படி எப்படி அந்த வன்மம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? எங்கிருந்து வருது? சாதி மதம் இல்லைன்னு சான்று வாங்கிக்கிறாங்களா? ஏன் தமிழன் தெரிஞ்சு போயிரும்ல, சாதி மதம் மற்றவள் சான்று வாங்கிக்கிறாங்க. ஏன் வாங்குறீங்க? அப்ப இங்க எப்படி திராவிடம்னு சொல்லி உருட்டுறாங்களோ, ஏன்னா தன்னுடைய அடையாளத்தை மறைத்தால் வேற ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி மறைக்கிறேன்னு அர்த்தம். நான் தமிழன், நீ என்னை வந்து மாற்று மொழிக்காரன் சொன்னாதே எனக்கு கோவம் வரும். இவன் தமிழன்டா அப்படின்னு எனக்கு கோவம் வராது. ஏன்னா என்னை பிறந்த இனத்தை நீ சொல்ற. ஆனா அவங்களுடைய சொந்த இனத்தையே மறைக்கும் அளவிற்கு அவ்வளவு கேவலமான இனமா சொந்த இனம்? ஏன் உங்க சொந்த இனத்துக்கு நீங்க உண்மையா இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய இனத்திற்கு நீங்க எப்படி எப்படி உண்மையா இருப்பீங்க? வந்து வாழக்கூடிய இனத்திற்கு எப்படி உண்மையா இருப்பீங்க? இங்க பல பேர் அப்படித்தாங்க, சாதி மதம் மற்றவங்க வாங்கிக்கிறாங்க. என்ன காரணம்? வெளியே தெரியக்கூடாது. நம்ம இந்த மொழிக்காரன் தெரிஞ்சா நம்ம பேசக்கூடியது வந்து எடுபடாது, அப்ப பிரிச்சுருவாங்க நம்மளை. நம்ம வன்மத்தை கக்கறது தெரியக்கூடாது யாருக்கும். நம்முடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு தான் இங்க வன்மத்தை கக்கணுங்கிறதுல பல பேர் தெளிவா இருக்காங்க. குறிப்பா மாற்று மொழிக்காரன், அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அந்த மாதிரி சில சம்பவங்கள் தான் இப்ப அரங்கேறிட்டு இருக்குங்கிறத பார்க்க முடியும். இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா வன்மத்தை பார்த்துக்கோங்க, நீங்க பேச பேச தான் இங்க தமிழ் தேசியவாதிகள் வந்து கூர்மை அடைவார்கள். தமிழ் தேசியவாதிகள் வந்து இன்னும் கொஞ்சம் இதை விட இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நம்ம தெளிவான ஒரு சிந்தனையோடு நகரணுங்கிற ஒரு புரிதலுக்கு வருவார்கள். நீ பேசுங்க, தாராளமா பேசுங்கப்பா, தாராளமா பேசுங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களுக்கே தெரியும், கொள்கை அளவுல விசிகா பல இடத்துல வந்து தடமாறிச்சு, தடமாறி தான் நீ பயணிச்சுட்டு இருக்குங்கிறது விசிகாக்காரங்களுக்கே தெரியும். வேற வழி இல்லாம சரி, இருந்து இத்தனை நாளாக இருக்கோம், இத்தனை வருஷமா இருக்கோம், பயணிக்கிறோம், திடீர்னு விட்டுட்டு போனால் நம்ம வந்து எங்கே போய் சேர்றது? இங்கே ஒரு முக்கிய நிர்வாகியாக இருப்போம், முக்கிய பொறுப்பாளராக இருப்போம். அப்போ வேற இடத்துக்கு போனால் அந்த அங்கீகாரம் கிடைக்காதுன்றக்காண்டி வேற வழி இல்லாமல் வேணால் அந்த கட்சியில் இருப்பாங்க தவிர வேற ஒரு காரணத்துக்காகவும் அந்த கட்சியில் இல்லை. புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பாமகவை பார்த்து ஜாதி கட்சிங்கிறீங்களே, தாராளமாக சொல்லுங்க. அப்போ நீங்கள் யாருங்கிறத கணலில் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க. விசிகா சமூக நீதி பேசக்கூடிய கட்சியா? சமூக நீதி பேசக்கூடிய கட்சியா இருந்தா அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடிங்கிறீங்கல்ல, நீங்க யாரை முதல்ல திருப்பி அடிக்கணும்? திமுக அடிக்கணும். அடிக்கிறீங்களா? ஒன்னா ரெண்டா திமுக கொள்கைகள் எல்லா இடத்துலையும் நீங்க ஒத்து போறீங்களா? அதோட செயல்பாடு எல்லாத்துலையும் ஒத்து போறீங்களா? விசிகாவிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரே ஒரு நபருங்க சங்கத்தமிழங்க. என்னதான் நம்ம விமர்சிச்சா கூட திட்டினா அந்த பேசுவாப்புல, நம்மளும் அதுக்கு பதிலடி கொடுப்போம். இருந்தாலும் அவர் வந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்க மாட்டார் பெருசா. மானங்கட்ட கூட்டணியில் தான் இருக்கும். எங்களுடைய கொடியேற்ற முடியல, எங்களுடைய விசிகாவுடைய கொடியை வந்து ஒரு இடத்துல ஏற்ற முடியல, அங்கே காவல்துறை நெருக்கடி கொடுக்குது. காவல்துறை யாருன்னா காவல்துறை யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு? காவல்துறை அமைச்சர் யாரு? ஐயா ஸ்டாலின் தானே. கூட்டணி கட்சியுடைய கொடியை ஏற்ற முடியலன்னா அப்புறம் என்ன? அப்ப இந்த மாதிரி விஷயத்துல உடச்சு விடுவாப்புல. பொது தொகுதி கொடுக்குறாங்களா இப்போ வரைக்கும்? விசிகாவிற்கு பொது தொகுதி இப்போ கேட்டீங்களா? 3 சீட்டு கேட்டீங்களா? எத்தனை சீட்டு கொடுத்தாங்க? சரியா, ஒரு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி கொடுத்துருக்கலாம்ல. ஏன் பொது தொகுதி கொடுக்கல? ஏன் கொடுக்கல? வன்னியரசு சொன்னார்ல, வன்னியரசு நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு. அதைத்தானே திமுக இப்போ வரைக்கும் பார்க்குது உங்கள்கிட்ட. இது பார்க்குதுல. இப்படி நாங்கள் வந்து மண்டிட்டு சரணடைஞ்சு ஒரு கட்சியிட்ட வந்து அண்டி ஒண்டி பழச்சு வாழக்கூடிய ஆட்கள், பிழைக்கக்கூடிய ஆட்கள், அப்படிதான் அதிகாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஆட்கள் நாம் தமிழ் கட்சிக்காரங்க கிடையாது. உங்களை என்னைக்குமே நீங்க சொல்றபடி பார்த்தா தோழமை சுற்றுலா தான் பார்க்குறோம், தோழமை கட்சிகளாக தான் பார்க்குறோம். உங்களை தோழமை கட்சிகள் அப்படின்னா விசிகா வந்து இன்னைக்கு இருக்கு. ஆனா பகை சக்தியாக யார் மாத்துறா? நீங்களே மாத்துறீங்க. எப்படி மாத்துறீங்க? உங்களுடைய வன்மை எங்கே தெரியுது? நேற்று உங்களுடைய பிறந்த நாளுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் காலையில் 8 மணிக்கெல்லாம் வாழ்த்து போட்டாருங்க. அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் காலையில் 8 மணிக்கெல்லாம் வாழ்த்து போட்டார். ஆனா 11 மணிக்கு வாழ்த்து போட்ட அண்ணாமலைக்கு நன்றி அண்ணாமலை அன்பு சகோதரரும் போட்டு நன்றி, மறுபடியும் நன்றி சொல்லக்கூடிய அண்ணன் திருமா அண்ணன் சீமான் அவர்களுக்கு இப்போ நான் பேசுறேன் பாருங்க, மணி 6:30 இப்போ வரைக்கும் நன்றி தெரிவிக்கல. இந்த வன்மை ஏன்? பிஜேபிட்ட ஒத்து போயிருவீங்க. பிஜேபி காரங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மரியாதையை உங்க கூட இருந்தவர், உங்க கூட இருந்து வளர்ந்தவர் உங்களை காட்டிலும் பெரிய தலைவராக இன்றைக்கு வந்துட்டாருங்கிறத உங்களை ஏற்றுக்கிற முடியல, இல்லையா? அப்படிதான் பார்க்க முடியுதுங்க. பொறாமையா? அப்படிதான் பார்க்க முடியுதுங்க. வேற என்ன? ஏன் இந்த அளவுக்கு வன்மை உங்களுக்கு? அண்ணன் திருமாவர்களுக்கு உங்களுக்கு வன்மை இல்லைன்னா உங்க கட்சிக்காரங்களை கண்டிச்சு வைங்க. நாம் தமிழர் கட்சியை நீங்க வந்து சீண்டாதீங்க தம்பிகளான்னு சொல்லி வைங்க. திருப்பி விமர்சிக்க ஆரம்பிச்சோம்னா நீ உங்கள்ட்ட அத்தனை பாயிண்ட் இருக்கு, அத்தனை இடத்துல ஓட்ட விட்டுருக்கீங்க. விசிகா வீழ்த்த வேண்டும்ங்கிற நோக்கமோ எண்ணமோ எங்களுக்கு கிடையாது, புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் உறவுகளே. இதை பற்றிய உங்களுக்கு கருத்துக்கள் என்னங்கிறத சொல்லுங்க. பேசினோம்னா பாயிண்ட் வச்சு பேசினோம்னா விசிகா என்ன திமுக பத்தி பேசியிருக்கு, எத்தனை இடத்துல எப்படி பேசியிருக்கு, இன்னைக்கு அவருடைய செயல்பாடு என்னவா இருக்கு, ஒரு தலித் கூட முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்றாருல, இதுக்கு மாற்றுக்கிறது தெரிவிச்சு ஐயா ஸ்டாலின் அவர்களே என்ன திரும்ப அப்படி சொல்றீங்க, நீங்க தான் அடுத்த முதலமைச்சர், நான் நீங்க முதலமைச்சர் இருக்காங்க, உங்களை துணை முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னு ஒரு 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 வார்த்தையா சொல்லியிருப்பாரா? வாய்ப்பு கிடையாது ராஜா.
உங்களுக்கு 2 சீட்டு தான், எம்பினா 2, சட்டமன்றத்தில் வந்து 4 இல்லை 6, அதிகபட்சம் போனால் 8 வரைக்கும் கொடுப்பாங்க. இனி 8 கொடுக்குறது அதிகபட்சம், இவ்வளோதான், அவ்வளோதான். ஆனால் விசிகாவுடைய வலிமைங்கிறது வேற. நம்ம கடந்த காலம் பல இடத்துல பேசியிருக்கோம், விசிகாவுடைய வலிமை வேற. நீங்கள் திமுக ஜால்ரா அடிச்சிட்டு இருக்க வரைக்கும் உங்களுக்கு கெட்ட பேர் தான். நீங்கள் தமிழ் தேசிய அரசியல் பேசினா கூட சிறப்பாக வந்து உங்களுடைய எதிர்காலம் இருக்கும். நீங்கள் இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் காலம் முழுவதும் இருக்குமாங்கிறது தெரியாது. அந்த விசிகாவில் இருக்கக்கூடியவர்களே பலர் உடஞ்சு வெளியே போயிடுவாங்க. எத்தனை நாளைக்கு வந்து திமுக ஜால்ரா அடிச்சு வண்டி ஓட்ட முடியும்? அதான் பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, திமுக கார மாதிரி செயல்படுறீங்கன்னு. ஏன்னா முட்டு கொடுத்தீங்கல்ல, வேங்கை வேலை மலம் கலந்த நபர்களை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல. சரி, கண்டுபிடிக்கல. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலுக்காகவாவது போய் பார்த்தாரா ஐயா ஸ்டாலின்? பார்த்தாரா? அதுக்கு என்ன சொன்னீங்க நீங்க? திமுக காரன் எப்படி அதுக்கு முட்டு கொடுத்து பேசுவாப்லையோ அதே போல தான் நீங்களும் பேசுவீங்கண்ணே. சொல்லுங்கண்ணே, நீங்க எப்படி தான் பேசுனீங்க? அப்போ உங்களை திமுக காரன் சொல்லாம எப்படி பாஜக காரன் சொல்லுவாங்க? சொல்லுங்க. 1000 விஷயங்கள் இருக்கு vck பத்தி பேச. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அடக்கி வைங்கள், வன்மத்தை கேட்காதீங்க. திருப்பி பேச ஆரம்பிச்சோம்னா நல்லா தெரியாது அப்படின்றத மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உறவுகளை பார்த்துட்டு கூடிய உறவுகள் கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.